ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தைப்பூச திருவிழா ஜனவரி இருபத்தைந்தாம் தேதி தைப்பூசம் கொண்டாடப்பட உள்ளது. வரும் இருபத்தைந்தாம் தேதி காலை ஒன்பது பதினாலு முதல் ஜனவரி இருபத்தி ஆறு காலை பதினொன்று ஏழு வரை பூச நட்சத்திரம் உள்ளது. இருபத்தி நாலாம் தேதி இரவு பத்து நாற்பத்தி நாலு முதல் இருபத்தைந்தாம் தேதி இரவு பதினொன்று ஐம்பத்தி ஆறு வரை பௌர்ணமி திதி உள்ளது. இதனால் வந்து இருபத்தஞ்சாம் தேதி பூச நட்சத்திரமும் பௌர்ணமி முழுமையாக இருப்பதனால் அன்று வந்து தைப்பூச திருவிழா வந்து கொண்டாடப்படுகிறது. இந்த நன்னாளில் முருகப்பெருமானை வேண்டி விரதமிருந்து கோவிலுக்கு சென்று வழிபட்டு வந்தால் ஞானம், பிள்ளை பேறு, சகல சிக்கல்களும் நீங்கி குடும்பத்தில் ஒற்றுமை நிலவ முருகப்பெருமானை வேண்டுதல் இந்த திருவிழாவில் நடப்பதாக ஐதீகம்.